அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த வருடம் இந்த மாதிரி இனிப்பு செய்து இந்த வருடத்தை தொடங்குங்கள். அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்டா, சூப்பரான டேஸ்டியான ஒரு மாங்காய் பச்சடி தாங்க பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடாய் வந்து நல்லா ஹீட்டான பின்னாடி ஒரு ஸ்பூன் அளவு மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். அரை ஸ்பூன் அளவு வந்து கடுகு, நாலஞ்சு வெந்தயம் சேர்த்துக்கிறேன். அது கூடவே மூணு காஞ்ச மிளகா சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை எல்லாமே நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ கட் பண்ணி வச்ச மாங்காவை சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு மாங்காய் எடுத்துருக்கிறேன். நான் தோலோடு சேர்த்துருக்கேன். தேவைப்பட்டால் நீங்கள் வந்து தோலை கட் பண்ணிட்டு கூட சேர்த்துக்கோங்க. தோலோடு சேர்த்து சாப்பிடும்போது அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த எண்ணெயிலே மாங்காய் வந்து நல்லா வதக்கிக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். அது கூடவே கால் ஸ்பூன் அளவு வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சிம்லேயே வச்சு ஒரு பிளேட் போட்டு மூடிடலாம். பாருங்கள், சிம்லேயே வச்சு மாங்காய் வந்து நல்லா வதக்கியாச்சு. முக்கால் பாகத்துக்கு வந்து மாங்காய் வந்து வெந்துருச்சு பாருங்கள். இப்போ கால் ஸ்பூன் அளவு வந்து தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். தனி மிளகாய் தூள் சேர்த்த உடனே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வெல்லம் வந்து ஒரு ஐம்பது கிராம் எடுத்துருக்கிறேன். நல்லா உடச்சி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கிறேன். வெல்லத்தை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வெல்லம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ கொஞ்சமாக லைட்டாக தண்ணி மட்டும் தெளித்து விட்டுக்கலாம். ஏன்னா வெல்லத்திலே வந்து தண்ணி வரும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சிம்மில் வச்சுட்டு ஒரு பிளேட் போட்டு மூடிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்தில் சூப்பரான மாங்காய் பச்சடி வந்து நமக்கு வந்து ரெடி ஆயிரும். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்கள். வெல்லம் எல்லாமே நல்லா கரைஞ்சி மாங்காய் பச்சடி வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சிம்பிளாக செஞ்சிடலாங்க.
இந்த மாங்காய் பச்சடி வந்து ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். சூப்பரான சுவையான மாங்காய் பச்சடி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.